பசித்தவனுக்கு மீன் கொடுக்காத மீனை எப்படி பிடிப்பது என்று கற்றுக்கொடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மீனை பிடிப்பவருக்கே பசி வந்தா?
அவர்தான் அதிபத்த நாயனார். சில நூறு வருஷத்துக்கு முன்னாடி நாகப்பட்டினத்துல நுழைப்பாடுங்கிற கடலோர கிராமத்துல பரதவர் குலத்துல பிறந்தவர் தான் அதிபத்த நாயனார். மீன் பிடிக்கிறது தான் அவரோட தொழில். அதிபத்த நாயனார் பயங்கர திறமசாலி. அந்த கடலை அவரை விட புரிஞ்சவங்க வேற யாருமே இல்லை. அங்க இருக்கிற மீனவர்களுக்கு அவர் தலைவராகவும் இருக்கிறார். எல்லாருக்குமே உதவி செய்வார். எங்கும் பறந்து விரிந்து கிடைக்கும் அந்த சமுத்திரத்தை விட அவர் சிவன் மேல கொண்ட காதல் ரொம்பவே பெருசா இருந்துச்சு. எப்பெல்லாம் கடலுக்கு போய் வலை வீசி மீன் பிடிக்கிறாரோ அதுல மாற்ற மீன்கள்ல சிறந்த ஒரு மீன் எடுத்து சிவனுக்காக கடல்லையே அர்ப்பணித்து விடுவாரு. அவரோடு இருந்த மீனவர்களும் ரொம்பவே திறமசாலிங்க. அந்த கடல்ல மீன், சங்கு, முத்து, பவளம் என கடலோர தாயார் வரதர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார். அதிபத்த நாயனாரும் சிறப்பா வாழ்ந்து வந்ததார். இப்போது நான் சிவன் தன்னோட திருவிளையாடலை தொடங்குறாரு. எல்லா மீனவர்களும் வலை வீசுவாங்க. மத்தவங்க வளையலெல்லாம் அதிகமா மீன் சிக்கும். ஆனா அதிபத்த நாயனார் வலையில மட்டும் மீன் சிக்கவே இல்லை. இது ரொம்ப நாளா நீடித்தது. சில நேரங்கள்ல ஒரே ஒரு மீன் தான் சிக்கும். அதையும் சிவனுக்காக அந்த கடல்லையே அர்ப்பணித்து விடுவாரு. இதனா அதிபத்த நாயனார் பெரும் பசினால வாட ஆரம்பிச்சாரு. கடல் கடந்த கால்கள் வறுமையால தளர்ந்து போச்சு. ஒரு நாள் வழக்கம் போல தன் வலையை எடுத்து கடல்ல வீசினாரு. அன்னைக்கு அவருடைய வலையில ஒரு தங்க மீன் வைரத்தோட அவர் வலையில மாட்டுது. கூட இருக்கிறவங்க அப்படியே ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க. இனிமே உனக்கு எந்த கஷ்டமுமே இல்லை வாழ்க்கையில அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எதையுமே காது கொடுத்து கேட்காத அதிபத்த நாயனார் அந்த ஒரே தங்க மீனையும் சிவனுக்காக அர்ப்பணிக்கிறார். உடனே இறைவன் அன்னையோட காட்சி கொடுப்பாரு. தன் திருத்தொண்டர் மரபுல அதிபத்த நாயனாரையும் சேர்த்துக்குவாரு. இன்னைக்கும் நாகப்பட்டினத்துல காயர்தா சுவாமி கோயில சிவனுக்கு தங்க மீன் அர்ப்பணிக்கிற நிகழ்வு நடக்குது. மீனவர்கள் இந்த நிகழ்வை ஒரு திருவிழாவா கொண்டாடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.